அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. என் பெயர் முகமது ஹமீத். என் தந்தையின் பெயர் அப்துல் காதர் ஜெயிலானி.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு. என் பெயர் முகமது நஜீப். என் தந்தையின் பெயர் காஜா மொஹிதீன். வினா விடை.
விடை.
நோன்பு நோற்பது எந்த வயது முதல் கடமை ஆகிறது?
வயது வரம்பில்லை.
ரமலான் பற்றி எத்தனை ஆயத்துக்கள் குர்ஆனில் இடம் பெற்று உள்ளன?
5.
ரமலான் நோம்பாளிகளின் சிறந்த பரிசு எது?
ரையான் என்னும் சுவனவாயில்.
முஸ்லிம்கள் நோன்புக்கும் யூதர்கள் நோன்புக்கும் வித்தியாசம் என்ன?
சஹர்.
நோன்பின் மூலம் முஸ்லிம்கள் அடையும் பலன் என்ன?
தக்வா.
குர்ஆன் அருளப்பட்ட மாதம் எது?
ரமலான்.
குர்ஆனில் ஆரம்பத்தில் எத்தனை ஆயத்துக்கள் அருளப்பட்டன?
5.
நோன்பு எந்த ஆண்டும் தான் முஸ்லிம்களுக்கு கடமை ஆகப்பட்டு உள்ளது?
ஹிஜ்ரி 2.
குர்ஆனில் முதலில் அருளப்பட்ட சூராவின் பெயர் என்ன?
சூரா அலக்.
ஹிஜ்ரி ஆண்டு 9வது மாதம் எது?
ரமலான்.
ரமலானின் உம்ரா செய்வதன் நன்மை என்ன?
ஹஜ்ஜின் நன்மை.
நோன்பெதை போன்றது?
கேடயம்.
நோன்பை துறக்க சிறந்தது எது?
பேரித்தவளம்.
ரமலானின் ஒரு கடமைக்கு குறைந்தது எத்தனை நன்மை?
70.
இஃப்தார் நேரம் வந்ததும் நோன்பை விரைந்து துறப்பது.
சுன்னத்.
ரமலானின் கடைசி பத்தியில் பள்ளியில் தங்குவதன் பெயர் என்ன?
ஈத்காஃப்.
ருஹுல் அமீன் என அழைக்கப்படுவர் யார்?
ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம்.
எந்த கலிபாவின் ஆட்சியில் ஸ்பெயினில் இஸ்லாம் பரவியது?
உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வ பரகாத்துஹு.
அவர்களுக்காக பரிசு வழங்கப்படுகிறது. அடுத்து இஷாக் இஸ்மாயில். இஷாக் வரல, இஸ்மாயிலுக்கு வந்து கேள்வி நான் கேட்குறேன். அதுக்குண்டான கேள்வி கேட்கறதுக்கான பரிசு எனக்கு அசர் தந்துருவாப்புல. அல்லாஹ்வுடைய பாதையில் மரணமான பெண்கள் யார்?
ஹஜ்ரத் சுமையார் ரலியல்லாஹு அன்ஹு.
உலகில் கொலை செய்த முதல் மனிதர் யார்?
ஹாபிலை காபில் என்பவர் கொலை செய்தார்.
கபரில் இருந்து எழுப்பப்படும் முதல் மனிதர் யார்?
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்.
கரண்டை காலுக்கு கீழ் ஆடை அணியலாமா?
அவ்வாறு அணிபவன் நரகவாதி.
ஒரு நன்மை செய்தால் என்ன கிடைக்கும்?
10 நன்மை கிடைக்கும்.
ஒரு தீமை செய்தால் எத்தனை தண்டனை?
ஒரே ஒரு தண்டனை.
முஸ்லிம்களுக்கு செய்ய வேண்டிய முதல் காணிக்கை என்ன?
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அல்லாவிடம் ஒப்புக்கொள்ளப்பட்ட மார்க்கம் என்ன?
சத்திய மார்க்கம் தீனுல் இஸ்லாம்.
கியாமத் நாள் எந்த நாளில் நிகழும்?
வெள்ளிக்கிழமை.
ஆண்கள் தங்கம் அணியலாமா?
அணிவது ஹராம்.
பொறாமை கொள்ளலாமா?
போராமை கொள்வது கூடாது. ஆனால் இரண்டு விஷயங்களை தவிர, கல்வியில், தர்மத்தில்.
பெரும் பாவம் என்று எதற்கு சொல்லப்படும்?
கொலை, கொள்ளை, விபச்சாரம்.
இஸ்லாமிய ஆண்டில் முதல் மாதம் எது?
முஹர்ரம் மாதம்.
தாய் தந்தையின்றி படைக்கப்பட்ட மனிதர் யார்?
நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
மாஷா அல்லாஹ், இஸ்மாயில் அவர்களுக்கான அன்பளிப்பு வழங்கப்படுகிறது. இறுதியாக இந்தா இஸ்மாயில். மெஹபு வாங்க, மெஹபு.